ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எஃபிஓ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற buymote ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். buymote ஆப்பில் பார்த்தீங்கன்னா grocery, skin care product, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாடிக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் நாம் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நிறைய கிடைக்குது. சர்ச்சில் பிளான் நேம் கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனோம்னா 1000 ருபீஸ் ப்ராடக்ட் 100 ருபீஸ் வாங்கிக்கலாம். டீல்ஸில் நிறைய ஆஃபர் கிடைக்குது. வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடில் 3 கோடு இருக்கும். அதில் வந்து category wise product list out பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ ஃபியூச்சர் இருக்கிற இந்த buymote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
பாட்டி காலத்து ஒரு சூப்பரான ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி. அந்த ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபியை இந்த காலத்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டா எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொரி அரிசி உருண்டை வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன்ல ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த அரிசியை நல்லா வறுத்து விட்டுக்கங்க. அரிசி நல்லா வறுபட்டு நிறம் மாறி பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம இதை வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அரிசி எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு நிறம் மாறி வந்துடுச்சு. இப்போ நாம இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேன்ல அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கங்க. இப்போ இந்த வேர்க்கடலைய நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசா வறுத்து விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்திலேயே கடலையும் லேசா வறுபட்டு செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம இதையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இதுல 3/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டு பொன்னிறமா செவந்து வரணும். அது வரைக்கும் நாம இதை வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்துடுச்சு. இப்போ நாம இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேன்ல 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. இதுல 1/4 கப்புக்கும் ரொம்ப கம்மியா தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த வெல்லம் தண்ணியில கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெல்லம் தண்ணியில கரைஞ்சா மட்டும் போதும், பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. கொஞ்ச நேரத்திலேயே வெல்லம் தண்ணியில நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சிடலாம்.
அடுத்து ஒரு மிக்சி ஜார்ல நம்ம வறுத்து வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச வேர்க்கடலைய தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே நாம வறுத்து வச்ச தேங்காயில ஒரு 3/4 பங்கு மட்டும் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 பங்கு தேங்காய் துருவல் அப்படியே இருக்கட்டும். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. ரொம்ப பவுடர் அரைக்காம ஒரு 95% அரைச்சா போதும். இப்போ இதை வேறொரு பவுலுக்கு மாத்திடலாம். கட்டி இருந்தா கையாலே லேசா உடச்சி விட்டுக்கங்க. இப்போ நாம எடுத்து வச்ச தேங்காய் துருவலை இந்த சமயத்துல சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நாம ஏற்கனவே வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. 3/4 கப் வெல்லம் சரியா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து சேர்த்து கலந்துக்கங்க. இந்த சமயத்துல தேவைப்பட்டா 1-2 டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம், அது உங்க விருப்பம்தான். வெல்லத்தை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையா அழுத்தி பிடிச்சுக்கங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சு உருட்டுனீங்கன்னா சூப்பரா லட்டு மாதிரியே வரும் நமக்கு. கையில லேசா நெய் தடவுனீங்கன்னா கையில ஒட்டாம வரும். அவ்வளவுதான், ஒரு சூப்பரான பொரி அரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும்